Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 25-12-2023 முதல் பரிசு ரெண்டாம் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணிக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிற KERALA lottery. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவும் ஏற்படுத்தவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 25-12-2023 திங்கக்கிழமை CHRISTMAS அன்றைக்கி இன்றைக்கி ஃபஸ்ட் prize எந்த மாவட்டம் வின் பண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலக்காடு மாவட்டம் தான் வின் பண்ணியிருக்கேன் எப்பவும் போல். எந்த ஏஜென்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலந்தவளம், அதாவது இது வாளையார் மாதிரி ஒரு பார்டர் தான். காக்காச்சாவடியிலேருந்து உள்ளே போனால் ஒரு 20 கிலோமீட்டர்லேயே அந்த பார்டர் இருக்குது. ஓகே, ஒரு 20-30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். அங்கே எந்த ஏஜென்சி வின் பண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முத்தப்பன் LOTTERY ஏஜென்சி தான் வின் பண்ணியிருக்கு ஃபஸ்ட் prize 75 லட்சத்தை. எந்த நம்பர் வின் பண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா WW827010, WW827010 இந்த நம்பர் தான் ஃபஸ்ட் prize 75 லட்சத்தை வின் பண்ணிக்குது. அடுத்து செகண்ட் prize பார்த்தீங்கன்னா வயநாட்டில் இருக்கிற மணந்தவாடி அப்படிங்கிற ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. எந்த நம்பர் வின் பண்ணிக்குன்னு பார்த்தீங்கன்னா WX725011, WX725011 இந்த LOTTERY ஏஜென்சி இந்த நம்பர் தான் வின் பண்ணியிருக்கு. எந்த ஏஜென்சின்னு பார்த்தீங்கன்னா பையன் LOTTERY ஏஜென்சி மணந்தவாடி, வயநாட்டில் இருக்கிற மணந்தவாடி இந்த ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபஸ்ட் prize 75 லட்சத்தை பாலக்காடு, செகண்ட் prize 5 லட்சத்தை வயநாடு வின் பண்ணியிருக்கு. வேலந்தவளம், மணந்தவாடி இந்த ரெண்டு ஏரியா தான் வின் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு ஏரியாவுமே பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோவில் வர ஏரியா தான். அதிகமாக எந்தெந்த மாவட்டம் வின் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதிகமாக எந்தெந்த ஏரியா அடிக்க அப்படின்ட்டு. அதில் நம்ம சொன்ன ஏரியா தான் மேக்ஸிமம் இந்த ஒரு 1 வீக்காகவே இல்லை, முதல்லேருந்தே நான் அதிலிருந்து ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து போட்டிருக்கேன் எந்தெந்த ஏரியா அடிக்குதுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வேறு அப்டேட் இருந்தால் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.